வணக்கம், வாங்க. இன்றைக்கி அக்ஷய் வீட்டு சமையலில் ஒரு ஹெல்த் மிக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு வெயிட் லாஸ் பண்ணக்கூடிய ஹெல்த் மிக்ஸ். வெயிட் லாஸ்க்கு மட்டும் இந்த ஹெல்த் மிக்ஸ் கிடையாதுங்க. இந்த ஹெல்த் மிக்ஸால் நிறைய பெனிஃபிட் நமக்கு கிடைக்கும். ஏன்னா அதில் சேர்த்துருக்கிற ஒவ்வொரு பொருளும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மருத்துவ குணம் வாய்ந்தது. இது வெயிட் லாஸ் பண்ணுறவங்க மட்டும் எடுத்துக்கிறது இல்லை, வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு கூட இது வந்துட்டு செஞ்சு கொடுக்கலாம். நம்ம பாரம்பரிய அரிசி வகைகளை வச்சு, ட்ரெடிஷ்னல் ரைஸ் வச்சு ஒரு ஹெல்த் மிக்ஸு. இந்த வெயிட் லாஸ் ஹெல்த் மிக்ஸ் வச்சு இன்றைக்கி வந்துட்டு ஒரு ஹெல்த்தியான சூப்பும் அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சத்தான கூழும் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. இந்த வீடியோட லாஸ்ட்டில் இது வருது. இதை செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா இதில் வந்துட்டு கஞ்சி செஞ்சு குடிக்கலாம், சூப்பு செஞ்சு குடிக்கலாம், அப்புறமா குழந்தைங்களுக்குனா லட்டு மாதிரி செஞ்சு கொடுக்கலாம், தோசை கூட ஊற்றலாம், புட்டு செய்யலாம், கொழுக்கட்டை செய்யலாம். அதில் வெங்காயத்தை அரிஞ்சு போட்டு கொஞ்சம் அடை மாதிரி கூட நீங்கள் தட்டி சாப்பிட்டுக்கலாம்.
ஸோ எங்களை வச்சு செய்யறதுக்கு ஒரு பெரிய பிளான் வச்சுக்கிறீங்க ஆனந்தி.
உங்களை வச்சு செய்ய போகிறதில்ல, உங்களுக்கு ஆரோக்கியமான உணவு கொடுக்கறதுக்கு தான் பிளானு. உங்களை வச்சு செய்கிறதுக்கு இது ஒன்றும் பிளான் கிடையாது. ஆனால் வெயிட் லாஸுக்கு ரொம்பவே ரொம்ப நல்லது. இது கூட நம்ம வந்துட்டு ப்ராப்பராக எக்ஸசைஸு, டயட்லாம் கொஞ்சம் ஆயில் ஃபுட்லாம் தவிர்த்துட்டு இதையும் நம்ம எடுத்துக்கும் போது கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகும். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
என்ன இந்த ஹெல்த் மிக்ஸ் வீடியோ எடுக்கிறீங்க, ஒரு மாதிரி குரல்லாம் கம்மியாக இருக்குது.
சளி பிடிச்சிட்டு த்ரோட் வந்துட்டு தொண்டை கரக்கரன்னு இருக்குது, அதனால தான் குரல் ஒரு மாதிரியாக இருக்குது.
ஓகே, இந்த கஞ்சை குடித்து நம்ம உடம்பு தேற்றுவோம். சும்மா சொல்லக்கூடாது ஆனந்தி, நீங்கள் இந்த வீடியோ எடுக்கிறதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, நான் பார்த்தேன். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா
நமக்கு வறுக்கிற டைம் மட்டும்தாங்க. இதில் நான் எது எதெல்லாம் வெயிட் லாஸ் ஆகக்கூடிய பொருளோ அப்படின்னு பார்த்து சேர்த்து சேர்த்து தான் அதில் போட்டிருக்கேன்.
என்னை பேச விடவே மாட்டீங்களா நீங்கள்?
தாராளமாக பேசுங்க.
இல்லை இல்லை, சும்மா சொல்லக்கூடாது. நீங்கள் ஒரு ஒரு அரிசியை என்ன பலன் இருக்குதுன்னு சொல்லிட்டு நெட்டில் போய் செக் பண்ணீங்க. ஒன்று ஒன்றுத்தையும் செக் பண்ணி எல்லாருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கு. இந்த வீடியோ மூலிமா நானும் நிறையா கற்றுக்கினேன். என்னென்ன அரிசி எங்கெங்கே என்னென்ன யூஸ் பண்ணுறோம், என்னென்ன பலன்றது நிறைய ஹோம்ஒர்க் பண்ணிக்கிறீங்க ஆனந்தி. குட். இதேமாதிரி ஃப்யூச்சரில் நிறைய வீடியோ போடணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம் ஆனந்தி.
உங்களால் நானும் கற்றுக்கிறேன். இப்போ நம்ம கவுனி அரிசி வந்து ஃபஸ்ட்டு சேர்க்க போகிறோங்க. கவுனி அரிசியை பற்றி நிறைய பேருக்கு எல்லாமே தெரியும். அது வந்து ராஜாக்கள் சாப்பிட்ட அரிசி. அதுவும் வந்துட்டு சைனாவில் வந்துட்டு தடைப்பட்ட செய்த அரிசி. ஏன்னா அவங்க மட்டும் சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு அவ்வளோ சத்துக்கள் நிறைய இருக்குதுன்னு தெரியும். அதில் நிறைய நம்ம ரெசிபியும் போட்டிருக்கோம். கவுனி அரிசி கஞ்சி, கவுனி அரிசி இடியாப்பம், கவுனி அரிசி ஆப்பம் சொல்லிட்டு நம்ம சேனல்லையும் நிறைய ரெசிபி இருக்குது. கவுனி அரிசியில் குழி பணிகாரம் எல்லாமே இருக்குது.
கவுனி அரிசிக்கு பார்த்திங்கன்னா கேன்சர் செல்லை எதிர்க்கிற சக்தி இருக்குது. அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கறது, நமக்கு ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. அதுக்கப்புறம் இதில் வந்துட்டு பிளட் சுகர் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்குது. இந்த மாதிரி வெயிட் லாஸ்க்கு நல்லது. நார்ச்சத்து, ஃபைபர் நார்ச்சத்து இருக்குது. அதனால வெயிட் லாஸ். இப்போ இதில் சேர்த்துருக்க நான் எல்லா அரிசியும் பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ்க்கு இருக்கிறது. அப்புறம் பார்த்திங்கன்னா கவுனி அரிசியில் சாப்பிட்றதுனால இதயத்துக்கு மூளைக்கெலாம் நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. இது நான் இன்றைக்கி சொல்லக்கூடிய எல்லாமே பார்த்திங்கன்னா நான் சொல்லலை, இதை பற்றி தெரிஞ்சவங்க எல்லாம் சொன்னதை தான் கலெக்ட் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ கவுனி அரிசி வந்து 1/2 கிலோ எடுத்திருக்கேங்க. இப்போ அதை வந்து நல்லா வறுக்கணும். நமக்கு நல்லா வறுக்கும் போதே தெரியும் நமக்கு நல்லா வறுப்பட்ட இதில் வந்து ஒரு வாசனை வரும் லேசாக. அப்போ நம்ம எடுத்துடலாம். அடுத்தது வந்து கருங்குருவை அரிசி. இந்த கருங்குருவை அரிசி பார்த்திங்கன்னா மாஸ்டர் ஆஃப் ரைஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறது. மெயினாக வந்து பைல்ஸ் இருக்கவங்களாம் இதை தொடர்ந்து கஞ்சி மாதிரி சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா பைல்ஸ் வந்து குணமாகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து யூட்ரஸில் வந்துட்டு யூட்ரஸ் பெண்களுக்கும் நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. யூட்ரஸில் கட்டிகள், கர்ப்பப்பை இறங்கி இருக்கிறவங்களாம் வந்துட்டு இதை எடுத்துக்கிட்டால் சரியாகும். அதில் யூட்ரஸில் சிஸ்ட் மாதிரி இருக்கிறவங்களாம் இதை கஞ்சி மாதிரி செஞ்சோ இந்த அரிசியை உணவில் சேர்த்துக்கிறது வந்துட்டு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து ஸ்கின் வந்து ரொம்பவே ஷைனிங் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இதை உணவில் டெய்லி நம்ம உணவாக இந்த கருங்குருவை அரிசி எடுத்துக்கும் போது அதே மாதிரி இளமையை தக்க வைக்கக்கூடியதுங்களாம். ஸ்கின் ப்ராப்ளத்துக்கெலாம் ரொம்பவே நல்லது. இதுவும் வெயிட் லாஸ்க்கும் நல்லதுங்க. இப்போ கருங்குருவை அரிசி 1/2 கிலோ. இப்போ நான் வறுக்கும் போதே பாருங்கள், நல்லா படப்படப்படன்னு ஒரு பொரியிற சத்தம் கேட்குது. அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பூங்கார் அரிசி சேர்த்துருக்கோம். பூங்கார் அரிசி வந்துட்டு இட்லி, தோசை, இது இடியாப்பம் எல்லாமே செஞ்சு சாப்பிட்லாம். முக்கியமாக பெண்களுக்கு பூங்கார் அரிசி நல்லது. அதுவும் பூங்கார் அரிசி மாதமாக இருக்க பெண்கள்லாம் எடுத்துகிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு சுகப்பிரசவம் நடக்கும்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு அதில் அவ்வளோ மருத்துவ குணங்கள் வாய்ந்தது. மெயினாக யூட்ரஸ் சம்மந்தப்பட்ட லேடிஸ்க்கு வந்துட்டு ரொம்பவே எல்லாருமே எடுத்துக்கக்கூடியதுட்டு ஃபைபர் கண்டென்ட் ஜாஸ்தியாக இருக்குது. நம்மளுடைய பிளேட் கவுண்ட்டு, ரத்தத்துடைய பிளேட் கவுண்ட் வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய தன்மை வந்துட்டு பூங்காருக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பூங்கார் அரிசி 1/2 கிலோ எடுத்திருக்கேன். இப்போ இதையும் நமக்கு வறுக்கும் போது லேசாக நல்லா சத்தம் கேட்டு அப்படியே லேசாக மேலே அப்படியே பொரிஞ்ச மாதிரி இருக்கும் பாருங்கள். நம்ம எடுத்துடலாம். ஒவ்வொரு அரிசியும் நம்ம வறுக்க பொருளையும் வறுக்கும் போது பார்த்திங்கன்னா அதை கருகாமல் வறுத்துக்கணும். அப்போ தான் அது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும் நமக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா ரத்தசாலி அரிசி. இது வந்துட்டு உடம்புல ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்குது, ரத்த சோகை இருக்கவங்களுக்குலாம் இந்த அரிசியை வந்துட்டு நம்ம கஞ்சாவோ ஏதோ செஞ்சு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு நல்லாவே வித்தியாசம் தெரியும்னு சொல்கிறாங்க. உடம்புல வந்து மாற்றம், ஹீமோக்ளோபின் வந்து அடுத்தது பார்த்திங்கன்னா இதை சாப்பிட்டுட்டு போயிட்டு எடுக்கும்போது டெஸ்ட் எடுக்கும்போது இன்க்ரீஸ் ஆகும். ஆர்பிசின்ற சொல்லக்கூடிய ரெட் பிளட் செல்ஸ் அது வந்துட்டு அதிகரிக்கும், அது சரியான அளவு மெயின்டைன் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுலேயும் வந்துட்டு பார்த்திங்கன்னா நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. அது மாதிரி அயன் டெஃபிஷியன்சி, அனிமியா இருக்கிறவங்க, அதான் ரத்த சோகை, அதுக்கெலாம் வந்துட்டு இந்த ரத்தசாலி அரிசி ரொம்பவே நல்லது. சிவப்பு அரிசிங்க இது. இப்போ நம்ம இதையும் வறுத்தாச்சு 1/2 கிலோ அளவுக்குங்க. இது நல்லா பாருங்கள், பொரியுது நல்லா படப்படன்னு. இப்போ பொரிஞ்சோடனே நம்ம எடுத்து தட்டில் இதை மாதிரி ஒரு தாம்பளை தட்டில் எல்லாத்தையும் வறுக்க வறுக்க கொட்டி வச்சிடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை சம்பா அரிசி. இது வந்துட்டு இம்யூன் பவர் வந்துட்டு அதிகரிக்கும். அதுவும் முக்கியமாக கல்யாணம் ஆகிற பிள்ளைங்களுக்கு முன்னாடியே அந்த மாப்பிள்ளை சம்பா அரிசிலாம் கொடுப்பாங்களாம். ஏன்னா அவங்களுக்கு உடம்புல வந்துட்டு நல்லா நோய் எதிர்ப்பு சக்தி, நல்லா வலிமை மிக்க இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் இதில் பார்த்திங்கன்னா விட்டமின் இ சத்து இருக்குது. சுகர் வந்து கண்ட்ரோல் பண்ணுது. அதை மாதிரி வந்துட்டு ஃபைபர் நார்ச்சத்தும் இதுலேயும் இருக்குங்க. அதே மாதிரி இந்த பக்கவாதம் அவங்க வந்து எடுத்து வந்தவங்க அவங்க வந்து அதை தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்ததுனால அவங்களுக்கு அந்த முகம் வந்தோடைய அந்த ஒரு சைடு வந்துவே நல்லாவே க்யூர் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதில் பார்த்தேன். அதனால் அந்த அளவுக்கு வந்துட்டு இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியில் நம்ம இட்லிலாம் சாப்பிட்லாம். இதுவும் நாங்கள் செஞ்சுருக்கோம், ரொம்பவே நல்லாயிருக்கும் மாப்பிள்ளை சம்பா அரிசி இட்லியும். இதுவும் வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே நல்லது. இப்போ இதுவும் நமக்கு 1/2 கிலோ. நம்ம வந்துட்டு இதையும் நல்லா வறுத்துட்டோம். வறுத்து நல்லா பொரிஞ்சு வரும்போது எடுத்து கொட்டிடலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா காட்டு யானை அரிசிங்க. காட்டு யானை அரிசி பார்த்திங்கன்னா அவ்வளோ வலிமை மிக்கான இந்த அரிசி உணவு எடுத்துக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம எலும்பு வந்துட்டு அந்த அளவுக்கு பலம் பெறுமா. அதனால தான் இது பேர் காட்டு யானமா அரிசிங்களாம். இதை வந்துட்டு நம்ம காட்டு யானை அரிசியில் இட்லிலாம் செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். காட்டு யானை அரிசியில் இட்லி ரொம்பவே நல்லாயிருக்கும், நாங்கள் சாப்பிட்ருக்கோம். இதுவும் சுகர் கண்ட்ரோல் பண்ணது, வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே நல்லது. மெயினாக இதில் கால்சியம் சத்து, நார் சத்து அதிகமாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மலச்சிக்கலுக்கு, கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்க்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நார் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய அரிசி. இப்போ நல்லா பொரியிற சத்தம் கேட்குது பாருங்கள். இப்போ நான் எடுத்துருக்கிற அரிசி அளவுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா அரை அரை கிலோ தான் எடுத்திருக்கேன். ஒரு மிதமான தீயில வச்சு நம்ம வறுத்துக்கணும். அடுத்தது அரிசி பார்த்திங்கன்னா குள்ளக்கார அரிசி. குள்ளக்கார அரிசி பார்த்திங்கன்னா ரொம்பவே வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. அதை மாதிரி வந்துட்டு இது கூட ஸ்கின் ப்ராப்ளத்துக்கு, இது வந்து நம்ம இளமையை தக்க வைக்கிறதுக்கு, ஸ்கின் வந்து நல்லா க்ளோவாக ஷைனிங்காக இருக்கிறதுக்கு, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து எடுத்துக்கும் போது தான் அதோடைய பயன்கள் வந்து நமக்கு கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, செரிமான கோளாறு பிரச்சனை இருக்கிறவங்கலாம் இதை வந்துட்டு அடிக்கடி எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லியிருக்காங்கங்க. அதே மாதிரி உடம்புல இருக்கிற கெட்ட தேவையில்லாத கெட்ட கொழுப்புகளை வந்து கரைக்கக்கூடிய தன்மை வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த குள்ளக்கார அரிசிக்கு இருக்குது. அதனால தான் அதை கொழுப்பை கரைச்சி நல்லா நமக்கு வந்துட்டு உடம்ப ஸ்லிம்மாக வெயிட் லாஸ் பண்ணி வச்சுக்கும் அழகாக. இப்போ இதுவும் நல்லா வறுபட்டுருச்சு, எடுத்துக்கலாம், தட்டில் மாற்றிடலாங்க.
இப்போ அரிசியெல்லாம் நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கோங்க. எல்லா அரிசியும் அரை அரை கிலோவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ வந்துட்டு இப்போ தானிய வகைகள் சேர்த்துருக்கேன். இப்போ இது வந்து பச்சை பயிறு. இது வந்து நான் இன்றைக்கி யூஸ் பண்ணிக்கிறது நாட்டு பச்சை பயிறு யூஸ் பண்ணியிருக்கிறேன். நல்லா மணம் வறுக்கும்போது வரும். அதே மாதிரி கலரும் மாறி இருக்குது பாருங்கள். இப்போ இது 1/4 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ அடுத்து சேர்க்கறது வந்து பார்த்திங்கன்னா 1/4 கிலோ அளவுக்கு பார்லி. பார்லியும் பார்த்திங்கன்னா நல்ல வெயிட் லாஸ் பண்ணக்கூடியது. அந்த மாதிரி கிட்னியில் ஸ்டோன்ஸ் இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் இது ரொம்பவே நல்லது. பச்சை பயிரில் நிறைய புரோட்டீன் சத்து நமக்கு நிறையாவே இருக்குது. உடம்புக்கு குளிர்ச்சி கொடுக்கக்கூடியது பச்சை பயிர். இப்போ பார்லியும் நல்லா வறுப்பட்டாச்சு, எடுத்து தட்டில் மாற்றிடலாம். அடுத்தது வந்துட்டு சிகப்பு சோளங்க. இந்த சிகப்பு சோளம் வந்து இன்றைக்கி 125 கிராம் நான் எடுத்திருக்கேன். இது கிடைச்சதுன்னா நீங்கள் இதையும் சேர்த்துக்குங்க. இது கிடைக்காத பட்சத்தில் வெள்ளை சோளமே சேர்த்துங்க. இது பாருங்கள், இதை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு பாப்கார்ன் மாதிரி கூட பொரிச்சு கொடுக்கலாம். அவ்வளோ நல்லது. சுகர் கண்ட்ரோல் பண்ணக்கூடியது, சுகர் பிபிலாம் கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. பொரிஞ்சு வந்து வருது பாருங்கள். இப்போ வந்து நம்ம எடுத்து தட்டில் மாற்றிடலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் போட வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். அடுத்தது வெள்ளை சோளம் 125 கிராம். நான் 2 சோளம் எடுத்ததுனால இதில் ஒரு 125, இதில் ஒரு 100. நீங்கள் ஒன்றா எடுத்தீங்கன்னா ஒன்று தான் இருக்குது உங்கள் கிட்டேன்னா அதை அப்படியே 1/4 கிலோ சேர்த்துக்குங்க. இதுவும் நமக்கு நல்லா வறுக்கும் போது பாப்கார்ன் மாதிரி பொரியும். இப்போ இந்த மாதிரி வறுப்பட்டோடனே நம்ம எடுத்து மாற்றிக்கலாம். 2 சோளமும் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அடுத்தது பார்த்திங்கன்னா கருப்புளுந்து எடுத்திருக்கேன். கருப்புளுந்து நல்லாவே தெரியும், எலும்புக்கெலாம் நல்லது. அது முக்கியமாக பெண்களுக்கு இடுப்பு எலும்புக்கெலாம் நல்லது கருப்புளுந்து. இப்போ அதையும் நம்ம வந்துட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. 1/4 கிலோ அளவுக்கு தான் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இப்போ கருப்பு உளுந்து நமக்கு வறுப்பட்டுருச்சான்னு மட்டும், ஏன்னா நல்லா வறுத்துக்கும், அதை கொஞ்சம் மேலே மட்டும் வறுப்பட்டுரும், உள்ளே வறுப்படாமல் இருக்கும். இதை மாதிரி தட்டி பார்த்தோம்னா உள்ளே நல்லா பருப்பு செவந்து வந்திருக்கு பாருங்கள். அப்போ வந்து நம்ம எடுத்து தட்டில் மாற்றிடலாம். அடுத்தது ஒரு 1/4 கிலோ அளவுக்கு கொள்ளு எடுத்திருக்கேன். இன்றைக்கி நான் வந்துட்டு வெறும் நார்மல் கொள்ளு தான் எடுத்திருக்கேன். கருப்பு கொள்ளு கிடச்சிச்சின்னா உங்களுக்கு ரெண்டுத்தையும் 125 125 சேர்த்துக்குங்க. கொள்ளு வந்து கொழுப்பை கரைக்கக்கூடியது, வெயிட் லாஸ்க்கு நல்லது. கொழுத்தவனுக்கு கொள்ளு, இளைச்சவனுக்கு எள்ளுன்னு சொல்லுவாங்க. அதனால் கொள்ளு ரொம்பவே நல்லது, எடுத்துக்குங்க. கிட்னியில் எதுவும் ஸ்டோன்ஸ் இருக்கிறவங்களுக்குலாம் கூட நல்லது. அதுவும் நல்லா வறுபட்டுருச்சு. நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறீங்கன்னா கொள்ளு மட்டும் வேணால் ஸ்கிப் பண்ணிக்கிங்க. கொள்ளு நல்லா வாசம் வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துட்டேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா சுக்கு வந்து ஒரு 150 கிராம் அளவுக்கு நான் சுக்கு சேர்த்துருக்கேன். நமக்கு வந்து டைஜஷனுக்கு ரொம்ப, செரிமானத்துக்கு ரொம்பவே நல்லது. அதே மாதிரி ஏலக்காய் மணத்துக்கு மட்டும் சேர்க்கறதில்ல, நமக்கு வந்து மூளையுடைய சுறுசுறுப்புக்கு வந்துட்டு ஏலக்காவும் ரொம்ப நல்லது. அதனால் ஏலக்காய் ஒரு 10 கிராம் அளவுக்கு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வறுப்பட்டாச்சு. பார்க்கவே கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி நல்லா ஆற வச்சிடணும். இப்போ வந்து நான் அரைக்கிறதுக்கு மிஷினுக்கு போகும்போது நான் முன்னாடியே இந்த வந்துட்டு ப்ரிசர்வேஷனுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்க்கவே இல்லை. கல் உப்பை வந்துட்டு வறுத்துட்டு தாங்க சேர்க்கணும். அப்போ தான் அதில் இந்த ஈரப்பதம் இல்லாமல் இருக்கும். நமக்கு கல் உப்பு வறுத்து இதில் போட்டு அரைச்சி வரும்போது சீக்கிரமாக பூச்சிலாம் பிடிக்காது. அதுக்காக தான் கல் உப்பு நம்ம இதில் சேர்த்துக்கிறோம். இப்போ எல்லாமே போயிட்டு நம்ம மிஷினில் போயிட்டு மில்லில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ நான் மாவை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டாச்சு. இப்போ இதை வந்துட்டு ஒரு தாம்பளத்தட்டில் இதை மாதிரி நல்லா அரைச்சின்னு வந்த மாவை நல்லா கொட்டி நல்லா ஆற வச்சிடணும். அதில் இருக்கிற சூடெல்லாம் போனதுக்கப்புறம் நமக்கு வந்துட்டு எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வாங்க நமக்கு ஒரு ஹெல்த்தியான ஒரு சூப்பு, இந்த மாவு வச்சு எப்படி ஹெல்த்தியான ஒரு சூப் செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பவுலில் ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். அதை தண்ணி ஊற்றி நம்ம நல்லா கட்டிலாம் இல்லாமல் கலந்து விட்டுறலாம். ஒரு ஃபோர்க் வச்சு கலந்திங்கன்னா மிக்ஸ் ஆகிடும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி பட்டர் சேர்க்குறேன். உங்களுக்கு பட்டர் வேணான்னா ஆலிவ் ஆயில், வாசனை எதுவும் ஃப்ளேவர்லாம் இல்லாத ஒரு எதாவது எண்ணெய் சேர்த்துக்குங்க. பட்டரு கூட கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தை கசக்கி சேர்த்துடலாம். நல்லா வாசமாக இருக்கும். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 4 பூண்டு பல் அதை தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு ஒரு கலந்து கலந்து விட்டுடலாம். இன்றைக்கி நான் வெங்காயம் சேர்க்கல, வேணும்னா வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். பொடிசாக கட் பண்ண கேரட், பொடிசாக கட் பண்ண பீன்ஸ், அதே மாதிரி பார்த்திங்கன்னா பட்டருக்கு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. நான் அதனால் மீதி இருக்கிறதையும் கொஞ்சம் சேர்த்துட்டேன். பொடிசாக கட் பண்ண கோஸ், காய்கறியெல்லாம் நம்மளுடைய விருப்பம், நமக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து ஸ்வீட் கார்ன் போடல, அதுக்கு பதில் மஞ்சள் பூசணிக்காய் சேர்த்துருக்கேன். மஞ்சள் பூசணிக்காயும் வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே நல்லது. அதே மாதிரி சீக்கிரமாக வயசாகாது, இளமையை தக்க வைக்கக்கூடியது மஞ்சள் பூசணிக்காய் கூட. காய்கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இதில் நீங்கள் வந்து காய்கறியை அப்பப்போ மாற்றிக்கலாம். ஸ்வீட் கார்ன், சொரக்காய் கூட சேர்த்துக்கலாம். ப்ரொக்கோலி இருந்தால் ப்ரொக்கோலி சேர்த்துக்கலாம், நம்மளுடைய விருப்பம். இதில் உப்பு மிளகுத்தூளும் போட்டிருக்கேங்க. போட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு அதில் தேவையான அளவுக்கு தண்ணீர் சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்து தண்ணி ஒரு கொதி வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவை வந்து இதில் விட்டுடலாங்க. விட்டுட்டு சூப்புன்றதுனால இந்த அளவுக்கு மாவு எடுத்தால் போதும். அப்போ தான் நமக்கு குடிக்கிறதுக்கு நல்லா பதமாக இருக்கும். நல்லா தலை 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 தலைன்னு நல்ல ஒரு கொதி வரும். இந்த மாதிரி நல்லா தலை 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 நமக்கு கொதி வரும்போது பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழையை தூவிட்டு நம்ம இறக்கிடலாம். இப்போ சூப்பு நம்ம ஹெல்த்தியான ஒரு சூப் ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. நைட்டில் வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இதை மாதிரி எடுத்துக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு இந்த மாவு வச்சுட்டு எப்படி கஞ்சி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு இந்த மாவு சேர்த்துக்கலாம். கூழ் காய்ச்சறதுக்கு நான் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். இப்போ தண்ணி சேர்த்துடலாங்க. இப்போ இதுக்கு நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்துட்டு இதை ஆற வச்சுட்டு நம்ம மோர் போட்டு குடிக்கிற மாதிரி, வெயிட் லாஸ்ன்றதுனால மோர் போட்டு அதில் வேணுன்னா சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டு குடிச்சிக்கலாம். இதே நீங்கள் வந்துட்டு இதில் வந்துட்டு குழந்தைங்களுக்கெலாம் கொடுக்க போகிறீங்க, வெயிட் லாஸ் வேணாம் எங்களுக்கு நார்மலாக குடிக்கணுன்னாலும் அவங்களும் குடிக்கலாம். அவங்களுக்கும் நம்ம எப்பயுமே போல் காய்ச்சுற மாதிரி நாட்டு சர்க்கரையை போட்டு பால் ஊற்றி, தேங்காய் பால் ஊற்றுறதுனா கொஞ்சம் ஆற வச்சு தேங்காய் பால் ஊற்றிக்கணும். பசும்பால் ஊற்றுறதுனா அப்படியே சூடாகவே ஊற்றி குடிக்கலாங்க. இதில் வந்துட்டு நம்ம மோர் ஊற்று குடிக்கும்போதுன்னு நான் வந்துட்டு இந்த மாவில் மிளகு சீரகம்லாம் சேர்க்கல. ஏன்னா இந்த மாவை வச்சு நம்ம நிறையா எல்லாமே செஞ்சுக்கலாம், லட்டு எல்லாமே செஞ்சுருக்கலான்றதுனால தான் மிளகு சீரகம் நான் சேர்த்துக்கல. இப்போ உங்களுக்கு இந்த கஞ்சியில் மோர் ஊற்றி குடிக்க போகிறீங்கன்னா மிளகு சீரகம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம் இடித்து போட்டு. இந்த மாதிரி நல்லா பபிள்ஸ் வந்து நல்லா இதை மாதிரி கொதிக்குதுன்னா நமக்கு ஒரு மாவு வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஏற்கனவே எல்லா பொருளும் இதில் நம்ம வறுத்து தான் சேர்த்துருக்கோம். அதனால இது நல்லா கொதிக்க வரும்போது ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ ஆற வச்சுட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இது வந்துட்டு என் பையனுக்கு நாட்டு சர்க்கரையும் பாலும் ஊற்றி கொடுக்க போகிறேன். இதில் இப்போ எங்களுக்கு இது வந்து மோர் ஊற்றிக்க போகிறேன். மோர் ஊற்றுறதா இருந்தால் நல்லா ஆற வச்சிடணும். தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. இது வந்து குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கறதா இருந்தால், என் பையன் குழந்தை இல்லை, வளர்ந்த பையன் தான். ஆனால் அவருக்கு இதுதான் இப்படி தான் பிடிக்கும். அதனால தான் அவருக்கு இதை மாதிரி கொடுக்குறேன். பால் நல்லா சூடாக ஊற்றிக்கிறேன். இப்போ நாள் ஃபுல்லும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா எனர்ஜியாக இருப்பாங்க, நல்லா சுறுசுறுப்பாக. இப்போ இங்கே நான் மோர் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். வேணும்னா இதில் வந்துட்டு கொஞ்சமாக சின்ன வெங்காயம் கூட போட்டுக்கலாங்க. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களாம் இதை மாதிரி மோர் ஊற்றி குடிச்சிக்கிங்க, சர்க்கரை போடாமல். இப்போ இது வந்து டேஸ்ட் பார்த்துடலாம். நம்ம மோர் சின்ன வெங்காயம்லாம் போட்டது ரொம்பவே நல்லா இருக்குங்க. நம்ம சின்ன வெங்காயம் மோர்லாம் ஊற்றி சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குது. டேஸ்ட் வைஸ் ஒன்றுமே டிஃப்ரென்ஸ்லாம் எதுவுமே தெரில, ரொம்ப நல்லா இருக்குது. அதில் இப்போ நம்ம ஸ்வீட் போடுவோம், இதில் கொஞ்சம் ஸ்வீட் போடாமல் உப்பு போட்டு குடிக்கிறோம், ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.